ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம பயணம் செய்யும் பொழுது நமக்கு பல்வேறு அனுபவங்கள் கிடைக்கும். அது நல்லதாக இருந்தாலோ கெட்டதாக இருந்தாலோ பயணம் செய்யும் பொழுது கிடைக்கும் அனுபவமே தனி. அதுலயும் இந்த ரயில், பேருந்து, விமானங்கள்ல பயணம் செய்யும் பொழுது அசௌகரிய உணர்வு ஏற்படும். இந்த நேரங்களில் வாந்தி, குமட்டல், தலைச்சுற்றல் ஏற்படும். நம்ம இப்படி வாந்தி எடுக்கும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரோலைட்டுகள் விரைவாக குறையும். இதனால உடல்ல நீர்ச்சத்தும் குறையும். இதனால வாந்தியை தடுத்து உடலை நீர்ச்சத்தோடு வைத்திருப்பது முக்கியம். இதை ஒரு சில இயற்கை பொருட்களை வைத்து குணப்படுத்தலாம். முதலாவதா கிராம்பு. செரிமான அமைப்பிற்கு நன்மை கொடுக்கக்கூடிய கிராம்பு குமட்டலை நிறுத்தும் திறன் கொண்டதால ஆயுர்வேதத்தில் அதிகம் பயன்படுத்தப்படுது. பயணம் செய்யும் பொழுது குமட்டலிருந்து நிவாரணம் பெற கிராம்பை சாப்பிடலாம். அதுக்கப்புறமா ஜீரகம். குடல் இயக்கத்தை சீரா வைத்துக் கொள்ள உதவக்கூடிய ஜீரகம் செரிமான பிரச்சனையை தீர்க்க உதவுது. குமட்டல் மற்றும் வாந்தியை தடுக்க ஜீரக பொடியை தண்ணீர்ல கலந்து குடித்தா தீர்வு கிடைக்கும். அதுக்கப்புறமா புதினா. புதினா நம்ம வயிற்று தசைகளை வலுவாக்கும். புதினா இலைகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா நுண்ணுயிர்களை எதிர்க்கும் ஆற்றல் கொண்டது. பயணம் செய்யும் பொழுது குமட்டல், வாந்தி, தலைச்சுற்றல் ஏற்பட்டால் புதினா இலைகளை மென்று வரலாம். அதுக்கப்புறமா எலுமிச்சை. பயணம் செய்யும் பொழுது வாந்தி எடுப்பவர்கள் பெரிதும் தங்களோட எலுமிச்சை பழத்தை கொண்டு செல்ல மறக்க மாட்டாங்க. எலுமிச்சை சாறை உட்கொள்வதன் மூலமா குமட்டலை குறைக்கலாம். இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் சி பயணம் செய்யும் பொழுது குமட்டலை தடுத்து நிறுத்தும். நம்ம பயணம் செய்யும் பொழுது குமட்டல் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் நம்முடைய உள்காது உணர்வது ஒன்றாகவும் பார்க்கக்கூடிய காட்சிகள் வேறொன்றாகவும் இருப்பது காரணம். இதை மோஷன் சிக்னஸ், அதாவது இயக்க நோய் என சொல்வாங்க. கண்கள் பதிவு செய்யக்கூடிய காட்சிகள் நகரும் செய்தியை மூளைக்கு அனுப்பும் செயல்முறை வேறுபடுவதால குமட்டல் ஏற்படுது. பொதுவா இந்த கார் மற்றும் பஸ்கள்ல செல்பவர்களுக்கு உள்ளிருந்து வரக்கூடிய வாசனை குமட்டலை ஏற்படுத்தும். நம்ம உடல்ல பித்த நீர் அதிகம் இருந்தாலும் பயணம் செய்யும் பொழுது வாந்தி குமட்டல் வரும். உணவு உட்கொள்ளாம வெறும் வயிற்றுல பயணம் செய்தாலும் இந்த வாந்தி குமட்டல் உணர்வு ஏற்படும். நம்ம பயணம் செய்வதற்கு முன்னால மோர்ல இஞ்சி, கொத்தமல்லி, ஜீரகம், கருவேப்பிலை இதை கலந்து அரைத்து போட்டு குடித்து விட்டு நம்ம பயணம் செய்தால் வாந்தி குமட்டலை தவிர்க்கலாம்.